ஆணும் பெண்ணும் கூடி அச்சாரம் செய்தெடுந்தோ தான தர்மம் செய்தெடுங்கோ தடைப்பீர்கள் நீங்கள் மக்கா ஐயா உண்டு நாங்கள் அறிதறையாமல் செய்ததாம் நாங்கள் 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 அறிந்தறையாமல் செய்ததெல்லாம் நாங்கள் நாங்கள் அறிந்தறையாமல் செய்ததெல்லாம் யா ஜா ஐயா நாங்கள் நாங்கள் இறைதயாமும் செய்தியால ஐயா ஜா ஐயத்தை ஐயா மாஃபர் ஐயா மாஃபர் ஐயா பொறமைதனா ஐயா பொறமைதனா ஐயா நல்ல புத்திதனா ஐயா புத்திதனா நம்ம உன்னிเกட்டு உன்னிเกட்டு உன்னி சொன்னதே உன்னி கேட்டு உன்னி கேட்டு உண்ண கொண்டு இப்ப பே ரப்பாயு ஐயா உங்களுக்கு உங்களுக்கு அன்னமும் वस्त्रமும் அசிறமும் ஐயா எங்களை யாதொரு மும்பலம் இல்லாமல் இல்லாமல் யாதொரு சத்திரம் இல்லாமல் ஐயா விழாவை திரிவதிவா அறிகுரு திரிவதிவா I'm <laughs>